Kallakurichi courtஇல் இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்லணும் இல்லையா? இன்றைக்கி என்ன தேதி? 10ஆம் தேதி செப்டம்பர். கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேபி மோகன் அவர்கள் சொன்ன ஸ்டைல்லையே சொல்லுவோம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. ஓகே, அது என்ன அதுன்னு சொல்கிறேன். ஸோ பேபி மோகன் அவர்கள் என்ன சொன்னார்? கோர்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லவே இல்லை. ஒரு 5 நிமிஷத்துக்கு கதை சொன்னார். செல்வி அவர்கள் யூடியூப் சேனல்களில் எல்லா யூடியூப் சேனல்கள்லையும் என்னென்ன கதை சொன்னாரோ அத்தனை கதையும் பேபி மோகன் அவர்களும் சொன்னார். சொல்லிவிட்டு கடைசியாக ஒரே ஒரு வரி, கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னார். அதே ஸ்டைலில் நம்ம பேச போகிறோம். ஸோ கோர்ட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்றது அவசர அவசரமாக தெரிய வேணும் அப்படின்றதவங்க வந்து இந்த வீடியோவோட கடைசி பக்கத்தை பாருங்கள். கடைசி ஒரு நிமிஷமோ 2 நிமிஷத்துலேயோ நான் சொல்லிடுவேன். ஓகே, ஆனால் கதை கேட்கணும் அப்படின்றவங்க என்னோடய வீடியோவை பாருங்கள். ஓகே, சரி, பேபி மோகன் அவர்கள் சொன்னதெல்லாம் கதை, ஆனால் நான் சொல்வதெல்லாம் உண்மை. ஏன்னா சித்தி செல்வி அவர்கள் இதுவரைக்கும் உண்மையே சொல்லாதனால் அவர் சொன்ன எல்லாவற்றையும் கதையாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ளணும். சரி, இப்போ உண்மையில் நடந்தது என்ன அப்படின்றத பற்றி நம்ம பேச போகிறோம். சித்தி செல்வி அவர்கள் ஸ்ரீமதியை வந்து 11th முடித்த உடனே சத்யசாயின்னு ஒரு ஸ்கூல், சித்தி செல்வி அவர்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஸ்கூல் இருக்குது, தர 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 தரன்னு இழுத்துட்டு போய் அங்கே விட்டுட்டாங்க. ஓகே, யாருமே 10ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு 11th ஸ்டாண்டர்டுக்கு வேறு ஸ்கூல் மாற்றுவாங்க. ஆனால் சித்தி செல்வி அவர்கள் மட்டும் வித்தியாசமாக 11th முடித்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் 12த்துக்கு வேறு ஸ்கூலில் ஜாயின் பண்ணி விட்டாங்க. அந்த பொண்ணு அது எத்தனை நாள் படிச்சுது? 10 நாள் தான் படிச்சுதாங்க. 2 பேருக்கும் லடாய் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதில் ஸ்ரீமதி என்ன சொல்லியிருக்கா, நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சில டைம் முயற்சி வேற பண்ணியிருக்கா. 2-3 வாட்டியோ என்னமோ முயற்சி வேற பண்ணியிருக்கா அவ தற்கொலை செய்யறதுக்கு. 2 பேருக்கும் சண்டை முத்தி போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணார் இந்த செல்வி அவர்கள், சரி தொலையட்டும், இந்த பொண்ணு வீட்டில் இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளேயே தூக்கு மாட்டுன்னு செத்துருவா, இல்லை ஏதாவது பண்ணி செத்துருவா, அது நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நேராக சக்தி ஸ்கூலுக்கே ஓடினார். குடு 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 குடுன்னு ஜூலை 1ஆம் தேதி போயிட்டு இந்த மாதிரி இந்த பொண்ணை வந்து உங்கள் ஸ்கூல்லையே நான் சேர்க்குறேன் அப்படின்னு போய் சேர்த்துட்டார். ஃபீஸு நான் வந்து சத்யசாய் ஸ்கூலில் கட்டிட்டேன், அதனால் நீங்கள் வந்து சத்யசாய் ஸ்கூல்லேருந்து எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி இந்த அம்மா ஃபீஸு கூட கட்டாமல் சக்தி ஸ்கூலில் ஜாயின் பண்ணி விட்டாங்க. சரி, சேர்த்து விட்டாங்கல்ல, நீ 12ஆம் கிளாஸு அந்த பொண்ணை திருப்பி சக்தி ஸ்கூலுக்கே சத்யசாய் ஸ்கூலுக்கு சேர்த்து விட்டுட்டு அப்புறம் 10 நாள் கழித்து நீ சேர்த்து விட்ட.
அன்னைக்கு ஒரு நாளாவது நீ வீட்டில் வச்சு அனுப்பிச்சிருந்தேன்னா பரவாயில்ல. சேர்த்தா அன்றைக்கே இந்த அம்மா ஹாஸ்டல் ஃபஸ்ட்டு 1ஆம் தேதியே இந்த அம்மா வந்து அந்த பொண்ணை ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாங்க. சரியா? ஸோ 1ஆம் தேதியிலேருந்து அந்த பொண்ணு இறக்குற 12ஆம் தேதி வரைக்கும், அதாவது 12 நாள் அந்த பொண்ணு வந்து சக்தி ஸ்கூலில் தான் படித்தாள். அதாவது அந்த ஹாஸ்டலில் தங்கி. சரி, இந்த பொண்ணு ஹாஸ்டல்லையாவது நிம்மதியாக இருந்துச்சா அப்படின்னா இல்லை. 10ஆம் தேதி, ஜூலை 10ஆம் தேதி இந்த அம்மா ஃபோன் அடிச்சிருக்கு. ஃபோன் அடித்து ரொம்ப நேரம் பேசியிருக்கு. செல்வி அவர்கள் வந்து ஸ்ரீமதி கிட்ட ரொம்ப நேரம் பேசிவிட்டு ஏதோ திட்டு விழுந்திருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் ஏதோ பிரேஸ்லெட்டு கதையெல்லாம் வந்துச்சு. ஓகே, அந்த பொண்ணு ஏதோ கையில் பிரேஸ்லெட்டு போட்டு அதை டீச்சர் கேள்வி கேட்டு இந்த மாதிரிலாம் நகையெல்லாம் போடாதம்மா அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லி ஏதோ ஆகி, அதுக்கப்புறம் அதையும் வந்து இந்த செல்வி அவர்கள் பின்னாடியே துரத்தி அந்த பொண்ணை வந்து 10ஆம் தேதி அந்த பொண்ணை கண்டிச்சிருக்காரு. 2 நாளாக இந்த பொண்ணு வந்து அழு அழுன்னு அழுதுருக்கு, சோகமாக இருந்திருக்கு. ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசவே இல்லை. சரியா? ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸே இதை பதிவு செஞ்சுருக்காங்க நக்கீரன் சேனலில். நக்கீரன் சேனலில் போய் திருப்பி அந்த ஸ்ரீமதி தோழிகள் என்ன சொன்னாங்கன்னு கேட்குறவங்க கேட்டுட்டு வாங்க. ஏன்னா இது உண்மையாகவே இது வீடியோவில் ரெக்கார்ட் ஆனது. அந்த பண்ணாடைங்க அந்த நக்கீரன் பக்கி பிரகாஷ் அந்த பொண்ணுங்களை ஸ்பை கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணி அதை போட்டிருக்கான். அந்த பொண்ணுங்களை அதில் ஒரு பொண்ணே சொல்லிச்சு, 2-3 நாளாக அந்த பொண்ணு அவள் வந்து ஸ்ரீமதி வந்து சோகமாக இருந்தா, யாரு கூடயும் பேசலை அப்படின்னு. சரியா? அப்போ நான் சோகமாக இருக்கிற பொண்ணு தற்கொலை முடிவில் தானே இருப்பா ஜென்ரலாக. நான் வந்து இப்போது நான் சோகமாக இருக்கேன்னா நான் தற்கொலை முடிவில் இருந்தாலும் சில டைம் தற்கொலை எண்ணத்தை கைவிடலாம். ஆனால் தற்கொலை பண்ணிக்கிறவங்க 2 நாள் அட்லீஸ்ட் ஒரு 2 நாளாவது சோகமாக இருப்பாங்க மினிமம். ஓகே, இந்த பொண்ணு யார் கூடயும் பேசலையா? அப்போ என்னாச்சு? 12ஆம் தேதி என்ன நடந்துச்சு? 12ஆம் தேதி மத்தியானத்துக்கு இந்த செல்வி அவர்கள் ஏதோ பிரியாணியோ கிரியாணியோ எதையோ அனுப்பி விட்ருக்காரு இந்த சந்தோஷ் கிட்ட. சந்தோஷ்ன்றவர் வந்து இந்த ஸ்ரீமதியோட தம்பி தான். ஏன்னா சித்தி செல்விக்கு ஸ்ரீமதி ஒரிஜினல் டாட்டரா இன்னும் நம்ம DNA test இல்லை, அதனால நம்மளுக்கு ப்ரூஃப் இல்லை. அங்கே போயிட்டு சந்தோஷ் என்ன சொன்னானோ, இந்த மாதிரி அம்மா வந்து இதெல்லாம் சொன்னாங்க அதெல்லாம் சொன்னாங்கன்னு ஏதோ போட்டு கொடுத்துருக்கான். ஏற்கனவே சோகத்தில் இருந்த ஸ்ரீமதி இன்னும் ஷாக்கில் போயிட்டா. ஐயோ என் வர சொல்கிறாளா, இந்த மாதிரி பிரச்சனையாக போதே, மறுபடியும் என்னை அடித்து துவைச்சா என்ன பண்ணுறதுன்னு இந்த பொண்ணு அவ்வளோ மன உளைச்சலில் இருந்திருக்கா, அவ்வளோ அழுதுருக்கா. இந்த சந்தோஷை மீட் பண்ணதுக்கப்புறம் தான் ஸ்ரீமதி இன்னும் பயங்கர சோகத்தில் இருந்திருக்கா.
இந்த அம்மா இந்த ஸ்ரீமதி வந்து சரியாக சாப்பிடல. அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் அது அந்த பொண்ணு வந்து 8:30 மணிக்கோ என்னமோ, 8:30 மணிக்கோ 9 மணிக்கோ அந்த பெஞ்சு மேலே படுத்துட்டு, ஏன்னா நைட் டைம் ஸ்டடி கிளாஸ் நடத்துவாங்க. ஸ்கூல் முடித்ததுக்கப்புறம் இந்த பொண்ணுங்கெல்லாம் வந்து ஸ்டடி ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு, ஏன்னா 11th 12த்துக்கெல்லாம் வந்து போர்டு எக்ஸாம்ன்றதுனால படிக்க வைக்கிறாங்க. ஸோ ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நைட் டைமில் ஸ்டடி டைம் படிக்கிறாங்க நைட் டைமில். ஸோ ஒரு 9 மணிக்கோ என்னமோ அது வரைக்கும் படிப்பாங்க. இந்த பொண்ணு உள்ளே வந்தால் அந்த கேமரா, சிசிடிவி கேமரா நம்ம எல்லோரும் பார்த்தோம் அந்த ஃபூட்டேஜ். அந்த பொண்ணு உள்ளே வந்தால் அவள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரு ஹாய் கூட சொல்ல, உள்ளே வரும்போது நேராக போனால் பெஞ்ச் மேலே படுத்தா அவ்வளோதான். அதான் நம்ம பார்த்தோம். ஆனால் செல்வி அவர்கள் வந்து அவள் வந்து 1 மணி நேரம் ஏதோ எழுதினான்னு சொன்னாங்க. அது வந்து அவள் ஏற்கனவே ஒரு நோட் புக்கில் ஏதோ எழுதியிருக்கா, லெட்டர் மாதிரி. அதை வந்து அவள் ஃப்ரெண்டோட பேக்லேயே போட்டிருக்கா. அதை தான் அவர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது ஏன்னா இந்த செல்வி அவர்களிடம் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் நிறைய இருக்குது, அதை காமிக்கவே மாட்டேன்றாங்க. வேலை செய்யாத எந்தெந்த ஃபைல்ஸ் ஓப்பன் பண்ணலையோ அதுக்கு மட்டும் கேவலமாக பேசின்னு இருக்கார ஒழிய, ஓப்பன் ஆகிற ஃபைல்ஸை வந்து உன் சேனல்லையே போட வேண்டியதானே, ஏன் போடலை, எதனால் செய்யலை? ஸோ இப்போது அந்த பொண்ணு ஏதோ எழுதுறது, லெட்ரு எழுதுறா நோட் புக்கை திறந்து யார் கூடயும். செல்வி அவர்களே சொன்னார், அவள் வந்து ஸ்ரீமதி வந்து யார் கூடயும் பேசல, மற்ற பொண்ணுங்களாம் விளையாடிட்டு இருந்தது, ஸ்ரீமதி மட்டும் சீரியஸாக படிச்சுக்கிட்டு இருந்தான்னு சொன்னாங்க. அதை படிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணு எழுதிட்டு இருந்திருக்கா. என்ன எழுதிட்டுருக்கா? தற்கொலை கடிதம் தான் எழுதிட்டுருக்கா. அதை வந்து இந்த அம்மாவுக்கு வந்து படிச்சுட்டு இருக்காளா, சாக போகிறதுக்கு முன்னாடி அவளா யாராவது படிப்பாங்களா, அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இவ உட்காந்து எழுதின்னு இருக்கா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து படுத்திருக்கா. படுத்துட்டு வந்து அவள் வந்து டயர்டாகிட்டு தூங்குறான்னு சொல்ல முடியாது. எல்லா பொண்ணுங்களும் ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க பாட்டுக்கு ஒன்றா இருக்காங்க. ஆனால் ஸ்ரீமதி மட்டும் தனியாக இருக்கா, யார் கூடயும் பேசாமல் அப்படின்னும் பொழுது அப்போ சோகத்தில் இருக்கான்னு தானே அர்த்தம். அவள் எவ்வளோ பெரிய டிப்ரெஷனில் இருக்கா அவ. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வெளியில் வர காட்சிகள் நம்ம பார்த்தோம். வெளியில் வரும்பொழுது என்ன நடந்தது? அவள் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா, ஆனால் ஒரு ஹாய் பாய் கூட சொல்லலை. அவள் பாட்டுக்கு போகிறா. போயிட்டு மாடி ஏறத்துக்கு முன்னாடி ஒரு பேக் அங்கே இருந்தது. அந்த பேக்கில் ஸ்ரீமதி எதையோ வச்சுட்டு மாடி ஏறும்போது இப்படி திரும்பி பார்த்துட்டு போகிறா. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காரிடாரில் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு ஸ்ரீமதி வந்து அவங்கள பார்த்துக்கிட்டே போகிறா, பேசலை, அவள் பாட்டுக்கு சோகமாக பார்த்துட்டே போகிறா. ஓகே, இதுதான் ஸ்ரீமதி இறக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது, நம்ம எல்லோரும் பார்த்தது சிசிடிவி காட்சிகள். ஓகே, அதுக்கப்புறம் 1 ஹவரில் இந்த பொண்ணு வந்து கீழே விழுந்திருக்கா. 10:30 மணிக்கு இந்த பொண்ணு விழுந்திருக்கா. 10 மணிக்கெல்லாம் எல்லோரும் ஹாஸ்டலில் இருக்காங்க, தூங்குறதுக்கு போயிட்டாங்க. இந்த பொண்ணு 10 மணிக்கு மேலே ஏதோ எழுதியிருக்கா, இருட்டில் ஏதோ எழுதியிருக்காங்க. ஓகே, பங்க் பெட், அது பங்க் பெட்டில் மேலே அவளோட பிளேஸ் வந்து அவளோட இது வந்து மேலே, அவள் மேலே உக்காந்துட்டு ஏதோ எழுதிட்டு அதுலேயும் ஏதோ கான்வர்சேஷன் நடந்திருக்கு, லைட் ஆஃப் பண்ணுறதை பற்றி ஏதோ கான்வர்சேஷன் அங்கே டார்மிட்ரின்றதுனால அது நிறைய பொண்ணுங்க அங்கே இருப்பாங்க, பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு எப்போ வெளில வந்துச்சுன்னு தெரியாது. 10:30க்கு இந்த பொண்ணு வெளியில் இருந்திருக்கா. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு 10:30க்கு விழுந்திருக்கா. 10 o'clock மேலே அவள் ஏதோ எழுதி அதுக்கப்புறம் வெளியில் வந்து இந்த பொண்ணு மாடியிலேருந்து விழுந்திருக்கா. 10:30க்கு விழுந்த பொண்ணு வந்து அவள் விழுந்த இடத்துல நைட்டு 8 மணி 9 மணிலேருந்து 8:30 மணினே வச்சுப்போமே, நைட்டு 8:30 மணிலேருந்து காலையில் 5 மணி 5:30 மணி வரை 5 மணி வரைக்கும்னே வச்சுப்போம், ஒருத்தர் கூட அந்த பக்கம் க்ராஸ் பண்ணவே இல்லை. சிசிடிவி ஃபூட்டேஜு கவனிச்சா தெரியும். ஓகே, எல்லாத்தையும் போலீஸ் பார்த்துட்டு தான் இந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு எழுதின லெட்டர்ஸ் 2 இடத்துல லெட்டர் எழுதியிருக்கா. ஒன்று வந்து பாக்கெட்டில் போட்டிருக்கா, ஒரு லெட்டர் வந்து அவளோட ட்ரெஸ் பாக்கெட்டில் வச்சுருக்கா, இன்னொரு லெட்டர் வந்து ஒரு நோட் புக்கில் அவள் ஃப்ரெண்டோட பேக்கில் போட்டு வச்சுருக்கா. ஓகே, ஸோ அதனால் இந்த பொண்ணு வந்து 2 லெட்டர் எழுதியிருக்கா. ஒரு லெட்டர் வந்து காமனாக எழுதிட்டா. டீச்சர்ஸ் வந்து என்னை படிக்க சொன்னாங்க, சல்ஃபியூரிக் ஆசிடு ஃபார்முலா தெரியல, சாரி நைட்ரிக் ஆசிட் ஃபார்முலா தெரியலன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரீசன் சொல்லி ஏதோ எழுதிட்டா. இன்னொரு நோட் புக்கில் தான் உண்மையான காரணம் என்னன்னு அவள் எழுதியிருக்கா, இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அதை தவிர அந்த பொண்ணு ஒரு நோட் புக்கில் my fees my கடன் அப்படின்ற ஒரு லெட்டரும் எழுதியிருக்கா. அதாவது எல்லாருக்கும் தெரியும், செல்வி அவர்கள் வந்து எல்கேஜி, ஸ்ரீமதி வந்து எல்கேஜி படிக்கிறதுலேருந்தே ஸ்கூல் ஃபீஸை கூட கையில் வச்சுருக்காங்க. உலகத்தில் எந்த அம்மா அப்பாவும் உண்மையாகவே பிள்ளையை நேசிக்கிற எந்த அம்மா அப்பாவும் அந்த பிள்ளைக்கு என்ன செலவு பண்ணோன்னு அந்த கணக்கு வச்சுருக்க மாட்டாங்க. அப்படியே ஃபீஸ் வச்சுருந்தா கூட 2-3 வருஷம் ஃபீஸ் வச்சுருப்பாங்க. இப்போ அந்த பொண்ணு 12th படிக்கிறான்னா 10th 9th standard fees கூட வச்சுருக்கலாம். ஓகே, தூக்கி போடாமல் ஏதோ ஒரு ஞாபகத்தில் தூக்கி போடாமல் வச்சுருக்கலாம். ஆனால் கணக்கு பார்க்குறவங்க, வாழ்க்கையில் வந்து பண விஷயத்தில் கராராக இருக்கிறவங்க, பண விஷயம் பணம் தான் முக்கியன்றவங்க மட்டும்தான் அந்த பொண்ணு எல்கேஜி படிக்கிறதுலேருந்து ஃபீஸ் வச்சிட்ருக்க முடியும். ஸ்ரீமதிக்கு எல்கேஜியில் கட்டின ஃபீஸை கூட செல்வி அவர்கள் வச்சுருக்காங்க. அதையும் அவர் ப்ரூஃபாக காமிச்சார். ஏன்னா ஸ்ரீமதிக்கு அப்பா யாருன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு தெரியுமா? அப்போ அந்த ப்ராப்ளம் டைமில் செல்வி அவர்கள் அதெல்லாம் காமிச்சார். எல்கேஜியில் நான் கட்டின ஃபீஸுன்னு காமிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபீஸ் கூட தூக்கி போடாமல் வச்சுருக்கிற அம்மா அப்பாவை எங்கேயாவது பார்க்க முடியுமா? எதுக்காக இதை தூக்கி போடுவாங்க அப்படின்னா, பிள்ளைகளுக்கு நம்ம என்ன கணக்கு வச்சுருக்கோம், பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செலவு செஞ்சுருக்கோம்னு அவங்களுக்கு தெரிய வேணாம், நம்ம குழந்தைங்களுக்காக தானே வாழறோம்னு எல்லா தாய்மார்களும் எல்லா அம்மா அப்பாவும் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் செல்வி அவர்கள் வித்தியாசமாக எல்கேஜி, ஸ்ரீமதி எல்கேஜி படிக்கும்போதே அந்த ஃபீஸ் வச்சுருக்காங்கன்னா, இப்போ 12ஆம் கிளாஸ்னால் 14 வருஷம். ஸோ 14 வருஷம் ஃபீஸையும் செல்வி அவர்கள் ஸ்ரீமதியோட ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் வச்சுருக்காரு.
அவளோட நினைவாக அவளோட ஃபோட்டோஸ் வச்சுருக்கலாம், இல்லை அவள் யூஸ் பண்ண திங்ஸ் வச்சுருக்கலாம், ஒரு பென்சில் யூஸ் பண்ணியிருக்கா, இல்லை சாக் பீஸ் யூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா கூட அதை கூட சேர்த்து வைக்கலாம் அம்மா அப்பா. ஆனால் வந்து ஸ்கூல் ஃபீஸை கூட சேர்த்து வைக்கிறாங்கன்னா அது அவளோட நினைவாவா? ஸ்கூல் ஃபீஸை அவளாக கொடுத்தா? ஸ்கூல் தானே கொடுத்துச்சு. ஸோ கண்டிப்பாக ஸ்ரீமதி நினைவாக அந்த ஸ்கூல் ஃபீஸை வைக்கலை, ஸ்கூல் கொடுத்த ஃபீஸை தான் அவர் வச்சுருக்கா. ஸ்கூல் தானே ஃபீஸ் கொடுக்கும், அந்த ஃபீ ரிசீப்ட்டு, அந்த ரிசீப்ட்டு கூட வச்சுருக்காங்கன்னா அப்போ ஸ்ரீமதி நினைவாகவா வச்சுருக்காரு? கணக்கு பார்க்குறதுக்கு தானே. இந்த கணக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஸ்ரீமதி வீட்டில் இருக்கும்போது, இந்த பாரு நான் இதெல்லாம் செலவு பண்ணியிருக்கேன் உனக்கு, ஓகே, இதெல்லாம் நீ இந்த எல்கேஜியில் உனக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், யூகேஜியில் இவ்வளோ செலவாயிருக்கு, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நீ படிக்கும்போது இவ்வளோ செலவாயிருக்குன்னு சொல்லிட்டு அவள் 12ஆம் கிளாஸு படிக்கிற வரைக்கும் என்னென்ன செலவோ எல்லாத்தையும் ஒரு 4.5 லட்சமோ 5 லட்சமோ அந்த அமௌண்ட்டை எழுத சொல்லி, அந்த நோட் புக்கில் எழுத சொல்லி, இதெல்லாம் உன்னோட கடன், இதெல்லாம் நீ எனக்கு திருப்பி கொடுத்துட்டு நீ எங்கே வேணாலும் போய் தொலை அப்படின்னு சொல்லியிருக்காரு செல்வி அவர்கள். எல்லாரும் சொல்லுவாங்க, பெத்த தாயை இப்படி பேசலாமா அப்படி பேசலாமான்னு. நீ அவ்வளோ நல்லவளாக இருந்தன்னா எதுக்கு QR கோடை வச்சு பிச்சை கேட்டுட்ருக்க அந்த பொண்ணு பேரை வச்சுக்கிட்டு? அந்த பொண்ணு ஃபோட்டோவை வச்சு நீ பிச்சை கேட்குறியே யூடியூப்லேயும் அந்த இதுலேயும், அதுவே ப்ரூஃப் தானே. My fees my கடன். அப்போ ஸ்ரீமதி எழுதினது உண்மை தானே? நீ இவ்வளோ பணத்தாசை பிடித்தவள்ன்றதுனால தானே அந்த பொண்ணு எழுதி வச்சிருக்கு. சரி, இதெல்லாம் அந்த பொண்ணு லெட்டரில் தற்கொலை கடிதத்தில் எழுதியிருக்கா, நான் வந்து இந்த ஸ்கூல் வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு ஜாயின் பண்ணி, சாந்தி மேடம், அவ அந்த பொண்ணு எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்குறா பாருங்க அந்த லெட்டரில், சாந்தி மேடம் சொல்கிறா. ஓகே, நீங்கள் வந்து நான் வந்து இந்த ஸ்கூல் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆச்சு, அதனால் எங்கள் அம்மா அப்பாவுக்கு இந்த ஃபீஸை கொடுத்துருங்க, கட்டின ஃபீஸை கொடுத்துருங்க, திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு அந்த பொண்ணு எழுதியிருக்கு. சாகும்போது இப்போ நான் சாகிறேன் அப்படின்னா, நான் சாக போகிறேன், எனக்கு வாழவே பிடிக்கல, இந்த மாதிரி எல்லாரையும் திட்டிட்டாங்க, என்னை இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு சாகிறவங்களாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த எனக்கு கட்டின ஃபீஸெல்லாம் இவங்கக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறான்னா, அப்போ அந்த பொண்ணு மனசுக்குள்ளே சாகிறதுக்கு முன்னாடி அந்த பணம் தானே முக்கியமாக அவள் மண்டையில் ஏறி இருக்கு. சரி, நம்ம சாகும்போதாவது அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவோம், அட்லீஸ்ட் இவ்வளோவாவது திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு கடன் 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 வாங்கின ஒரு சுமை அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கும்ல. கடன் வாங்கி இப்போ கடன் பட்டவர்கள்லாம் கடன் வாங்கினவங்களாம் எப்படி இருப்பாங்க, ஐயோ திருப்பி கொடுக்கணுமே அப்படின்ற மாதிரி. அந்த பொண்ணு கடன் வாங்கின ஒரு கில்ட்டி ஃபீலிங்கில் தானே அந்த பொண்ணு செத்து போயிருக்கு. அந்த மாதிரி ஒரு வரி எப்படி எழுதுவா? அந்த மாதிரி ஒரு வரிகளை எப்படி எழுதுவா? அந்த பொண்ணுக்கு அவளோட ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸ் எல்லா வருஷமும் அவளுக்கு கட்டின ஃபீஸ் வந்து அவளுக்கு ஒரு மிகப்பெரிய சுமையாக இருந்திருக்கு. மனசில் கல்லை கொண்டு போய் எடுத்து வச்சா மாதிரி அந்த இதயத்தில் அவ்வளோ நொறுங்கி போயிருக்கு அந்த பொண்ணு. சாகும்போது கூட நான் இதுக்காக சாவறேன் அதுக்காக சாவறேன்னு சொல்லிட்டு எழுதாமல், நீங்கள் என் காசு, நான் கட்டின ஃபீஸ், நான் இவ்வளோ நாள் தான் இருந்தேன், 10 நாள் தான் இருந்தேன், அதனால் அந்த ஃபீஸெல்லாம் எங்கள் அம்மா அப்பா கிட்டே கொடுத்துங்கன்னு அந்த பொண்ணு எழுதுறான்னா, இப்போ எவ்வளோ பெரிய வலி அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கும், எவ்வளோ அழுதுருப்பான் அந்த பொண்ணு.
ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கிட்ட போயிட்டு திருப்பி பணத்தை கொடுன்னா அவள் எப்படி கொடுப்பா? எப்படி கொடுப்பா? வேலை செய்கிறவங்களே இப்போ கடன் வாங்கினாங்கன்னா அதை திருப்பி கொடுக்க வக்கு இல்லை. நிறைய பேருக்கு வந்து அவங்களோட சம்பளம் பத்தாது, கடன் அடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அப்போது ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கிட்ட போய் நீ 4.5 லட்சம் கடன் எனக்கு 5 லட்சம் நீ திருப்பி கொடுத்துட்டு நீ கிளம்பு, எங்கே வேணாலும் போய்க்கோன்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னால் அந்த பொண்ணு எவ்வளோ வலியில் இருந்திருக்கும். அது ஒரு கடன் சுமையாக அந்த பொண்ணு கருதி விட்டு அந்த பொண்ணு எழுதிட்டு போயிருக்கு. இந்த அம்மா வந்து கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கு. சரி, உனக்கு வந்து அந்த பொண்ணு ரேப் பண்ணாங்க, கொலை செய்யப்பட்டாள் அப்படின்னு உனக்கு தோணுச்சுன்னா நீ எதுக்கு ஸ்கூல் டீமை பற்றி சொல்லிகிட்டு இருக்க? ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை நீ பேசவே கூடாது. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? யாரோ ஏதோ செஞ்சிட்டாங்க, என்னமோ நடந்துச்சு, என்ன நடந்துச்சு உண்மையை கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. நீ என்ன சொல்லிகிட்ருக்க? இந்த ரவிக்குமார் ரேப் பண்ணார், ரவிக்குமாரோட பசங்க ரேப் பண்ணாங்கன்னு நீ வந்து நீ நேரில் பார்த்த மாதிரிலாம் சொல்லிகிட்ருக்க. அப்போன்னா அவங்கக்கிட்ட வந்து பணத்தை பிடுங்கிறதுக்கு தானே இவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்க. சில கேஸ்லலாம் நம்ம பார்ப்போம். என்ன மாதிரி கேஸ்னால், சில இல்லீகல் அஃபேர்லாம் சில பேருக்கு இருக்கும். ஓகே, ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் இல்லை பொண்டாட்டிக்கு தெரியாமல் ஏதாவது அஃபேர் இருக்கும். அப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொண்ணு வந்து ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் அஃபேர் வச்சுருக்குன்னு வச்சுக்கோமே, இல்லை ஒரு பையன் வந்து பொண்டாட்டிக்கு தெரியாமல் அஃபேர் வச்சுருக்குன்னா அந்த இன்னொரு பர்சன் யார் கூட அஃபேர் இருக்கோ அவங்க வந்து சில பேர் அஃபேருக்காக லவ்க்காக இருப்பாங்க. சில பேர் வந்து அதை பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் நான் காமிச்சிட்டு சில பேர் லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிக்கும் வேறு யாராவது. இந்த பாரு உன்னோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் நான் காமிச்சு இது பண்ணுவேன், எனக்கு காசு கொடு, பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிளாக்மெயிலிங் மாதிரி தானே இருக்குது செல்வி அவர்கள் செய்வது. ஸ்கூலை வந்து குறை சொல்லிவிட்டால் ஸ்கூல் தான் வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தான் அந்த பொண்ணை ரேப் பண்ணிச்சு கொலை பண்ணிச்சுன்னு அந்த மாதிரி பொருளை கிளப்பினா ஸ்கூல் வந்து அடி பணிந்து அந்த அவருக்கு வந்து காசு அள்ளி அள்ளி கொடுக்கும்ல ஒரு பிளாக்மெயிலிங் தானே பண்ணிகிட்ருக்காரு. இதுக்கு பேர் என்ன? ஸ்கூல் மீது தேவையில்லாமல் அவதூறு கிளப்புவது எதற்காக? பிளாக்மெயிலிங் தானே. இது ஒரு ஒன் ஆஃப் the form இல்லையா பிளாக்மெயிலிங்கில்? ஒரு குற்றச்சாட்டு வச்சோன்னா என்ன நடந்துச்சோ அதை சொல்கிறது வேற, நடக்காத ஒன்றை நடந்த மாதிரி காமிச்சு ஒருத்தங்க மேலே வீண் பழி போட்டு இந்த பொம்பளை யாராவது ஆம்பளைங்க நம்ப முடியுமா? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி பணத்தாசை பிடித்தவர்கள் வந்து நல்லவங்க வேஷம் போட்டு நல்லவர்களை வந்து கேவலமாக பேசி இந்த ஒரு பொம்பளையால் அந்த ஸ்கூல் வந்து அவ்வளோ இழப்பை சந்திச்சிருக்கு. 20 கோடிக்கு அந்த ஸ்கூல் வந்து லாஸ். 40 கோடி, சாரி 40 கோடியா 20 கோடியோ ஏதோ ஒன்று. ஓகே, ஸோ 25 கோடி 30 கோடினே வச்சுப்போமே, அவ்வளோ கோடி அவ்வளோ டேமேஜ் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாரோட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட சர்டிஃபிகேட்ஸ் மட்டும் இல்லை, ஸ்கூல் டீச்சர்ஸோட சர்டிஃபிகேட்ஸும் போயிடுச்சு. அந்த அளவுக்கு கேவலமாக வேலை பண்ணியிருக்கார் சித்தி செல்வி அவர்கள்.
கம்ப்யூட்டர்லேருந்து பெஞ்சை கூட தூக்கிட்டு போனாங்க. இந்த கூட்டம் வந்து பெஞ்சை கூட தூக்கிட்டு போச்சு. அதில் அடிப்பட்ட போலீஸில் ஒருத்தர் வந்து, ஒருத்தராக ரெண்டு பேராக தெரில, இன்னும் கோமா ஸ்டேஜ்லேருந்து இன்னும் வெளியில் வரல, செத்துட்டாரா உயிரோடு இருக்காரா எனக்கு தெரியல. அந்த போலீஸ் வந்து அடிப்பட்ட போலீஸ் இன்னும் கோமா ஸ்டேஜில் இருக்காங்க. இந்த மாதிரி நாச வேலைகள் எல்லாம் செய்துவிட்டு நீ வந்து இவர் பாருங்களேன், இந்த ஸ்கூலுக்கு கூட சாதாரண வக்கீல் தான், சாதாரண அட்வொகேட் தான் இப்போ ஸ்கூலுக்கு செஞ்சிட்ருக்காங்க. அதாவது அந்த ஸ்கூலோட அட்வொகேட் பேர் எனக்கு தெரியவே தெரியாது. அவர் ஃபேமஸான பர்சனாக எனக்கு தெரியும். மேபி அவங்க ஊரில் ஒரு ஹையர் அட்வொகேட்டாக இருக்கலாம். ஆனால் அவர் வந்து எல்லோருக்கும் தெரிஞ்ச வக்கீலா? எங்கேயாவது அவர் வந்து பேட்டி கொடுத்து பார்த்துருப்போமா? ஸ்கூல் டீமோட வக்கீலை அவர் எங்கேயாவது யூடியூப்பில் பேசி நம்ம பார்த்துருப்போமா? ஆனால் இந்த பேபி மோகன்லாம் யார்? பெரிய பெரிய வக்கீல் இவங்கெல்லாம் பெரிய பெரிய கேஸ்லாம் பண்ணி எடுத்து நடத்தினவங்களாம் எப்படி செல்வி அவர்களுக்கு வாதாட வராங்க? எங்கேருந்து வராங்க? அந்த சித்தார்த், அவர் பேர் என்ன, அந்த நார்த் இந்தியாவில் ஒரு வக்கீல், சுப்ரீம் கோர்ட்டில் வக்கீல், அவர்லாம் பெரிய பெரிய வக்கீல், நிறைய காசு வாங்குறவர். அவரெல்லாம் போயிட்டு இவர் இந்த அம்மாவுக்கு எப்படி பிடிச்சாங்க? ஒரு சாதாரண ஏழை தாய் ஏழைத்தான்னு சொல்லிக்கிட்டு அவ்வளோ பெரிய பெரிய வக்கீல்லாம் இந்த அம்மாவுக்கு வாதாடிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்கூல் வந்து இன்றைக்கி வரைக்கும் வக்கீலை மாற்றவே இல்லை. இந்த அம்மாவுக்கு அத்தனை பேர் மாறிட்டாங்க. இதுக்கு முன்னாடி 2 பேர் இருந்தாங்க இல்லையா, அந்த 2 பேரும் இந்த அம்மாவுக்கு ஏன் வாதாடலை? ஏற்கனவே பாப்பா மோகன் அவர்கள் வரத்துக்கு முன்னாடி 2-3 பேர் நினைக்கிறேன், இவர் ரத்னம் ஐயாவையும் சேர்த்து சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி 2 பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்க 2 பேர் ஏன் இந்த அம்மாவுக்கு வாதாட வரல? ஏன்னா இவர் வந்து பொய் சொல்கிறார் என்பது தெரியும், தெரிஞ்சு போச்சு. இப்போது பேபி மோகன் அவர்கள் நல்ல கேஸு, உலகத்தில் அவ்வளோ நல்ல கேஸு, அவருக்கு நல்ல ரெப்புடேஷன் இருக்குது. ஏதோ ஒரு சில கேஸில் வின் பண்ணியிருக்காரு இந்த பேபி மோகன். இந்த கேஸெல்லாம் விட்டுவிட்டு ஸ்ரீமதி கேஸை எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு இந்த கோயும் போய் இந்த செல்விக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. அந்த பொம்பளையே உடான்ஸ் பார்ட்டி, அதுவே எவ்வளோ அந்த பொம்பளை எவ்வளோ பொய் சொல்ல முடியுமோ பொய் சொல்லிட்டு உட்காந்துருக்கு. யூடியூப்பில் சொல்கிற கதை தான். ஏதாவது ஒரு சின்ன ஆதாரம் இருக்கிறதா? அந்த பொண்ணு கொல்லப்பட்டால், இல்லாட்டி அந்த பொண்ணு ரேப் செய்யப்பட்டால், ஏதாவது ஒரு குட்டியூண்டு இத்தினூண்டு ஒரு கொலை என்றால், இல்லை ரேப் என்றால், ரேப் கூட விட்டுருங்க, ஒரு கொலை நடந்திருக்கு அப்படின்னா ஈவன் அந்த கொலையை தற்கொலை மாதிரி காமிச்சா கூட அது கொலைனா இத்தினூண்டு எவிடன்ஸாவது கிடைக்கும். இத்தினூண்டு ஒரு சின்ன எவிடன்ஸ் போதும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் என்ன நடந்துச்சுன்னு. ஒரு மண்ணாங்கட்டி எவிடன்ஸும் இல்லை இவருக்கு. வந்து அந்த பொண்ணு தற்கொலை செய்தால் என்பதை தவிர கொலைக்கு கொலை என்று சொல்வதற்கு இத்தினூண்டு ஒரு சின்ன 0.00001% கூட ஆதாரம் இல்லாத போது தேவையில்லாமல் ஸ்கூலை பழி சொல்கிறார்.
அந்த பொண்ணு இறந்த உடனே வந்தாரா? நேராக ஸ்கூலுக்கா வந்தார்? இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போனாரா? இல்லை இல்லை, 3 போலீஸ் ஸ்டேஷன் இறங்கிட்டு அந்த பொண்ணு டெட் பாடி கூட பார்க்காம என்னை பொண்ணை கொன்னுட்டாங்கன்னு புகார் கொடுக்குறாரு இவர். 3 போலீஸ் ஸ்டேஷன். நீ வந்து அந்த பொண்ணை அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கேட்குறாங்க, அந்த பொண்ணை பார்த்தீங்களாமான்னு கேட்குறாங்க. பார்க்காத பொண்ணு கொலை செய்யப்பட்டால் என்பது உனக்கு எப்படி தெரியும்? நேர்லேயே நீ பார்க்கல ஒரு பொண்ணை, அந்த பொண்ணை கொலை செஞ்சாங்கன்னு அது தவறி கூட விழுந்திருக்கலாம்ல. இப்போ அவள் தற்கொலை பண்ணிக்கல அப்படின்னா கூட அவள் தவறி கூட விழுந்திருக்கலாம் இல்லையா? உனக்கு ஏன் மண்டையில் அப்படி தோணல? 10 நாள் தான் அந்த பொண்ணு ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருக்கான், அந்த பொண்ணை யார் போய் கொலை பண்ண போகிறாங்க? நீ வேறு ஸ்கூலில் சேர்த்துட்டு அந்த பொண்ணை சேர்த்துருக்க அப்படின்னும் போது 10 நாள் சேர்த்த ஒரு பொண்ணை போய் யார் கொலை செய்வாங்க? அந்த பொண்ணை இந்த ஸ்கூலில் திருப்பி மறுபடியும் சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த சத்யசாய் ஸ்கூலில் அவள் படிக்கும் பொழுது செல்வி அவர்களுக்கும் ஸ்ரீமதிக்கும் எவ்வளோ பெரிய சண்டை நடந்திருக்கும். இதெல்லாம் லாஜிக், மூளை இருக்கிறவன் யோசிப்பான். இந்த செல்வி மாதிரி ஆளை வந்து நம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆட்டு மூளைன்னு தான் சொல்லணும். ஒரு ஆடை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு பள்ளத்தில் விழுந்துச்சுன்னா பின்னாடி வர ஆடு எல்லாமே பள்ளத்தில் தான் விழும், அதுக்கு மண்டையில் ஏறாது, இப்படி சுற்றி கூட நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பேர் தான் ஆட்டு மூளை. அதாவது நம்ம பள்ளத்தில் விழுறோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டு மற்ற ஆடுகளும் வந்து பள்ளத்தில் விழும். அதுங்களுக்கு தெரியாது, வேறு யோசிக்க தெரியாது. சரி, ஓகே. இப்போது கோர்ட்டில் என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கலைங்க. மறுபடியும் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க 24ஆம் தேதி, செப்டம்பர் 24ஆம் தேதி. சரியா? ஸோ இதைத்தான் பேபி மோகன் அவர்கள் சொல்ல வந்தார். அது சொல்கிறதுக்கு அவ்வளோ பெரிய கதை சொன்னார். செல்வி அவர்கள் யூடியூப் சேனல்லலாம் என்னென்ன கதை சொன்னாரோ அத்தனை கதையும் இவரே வந்து எடுத்து நான் ஸ்டாப்பாக சொல்லிகிட்ருக்காரு. ஒரு மைக்கை கொடுத்தா போதுமே, இவருக்கு பேர் கூட மாற்றலாமான்னு இருக்கு. மைக்கை கொடுத்தா உடனே செல்வி போலவே இவரும் கதை சொல்கிறார். 24ஆம் தேதி கோர்ட் இது பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு 2 லைனில் முடிச்சிருக்கலாம். அதுக்காக தான் அவர் சொல்கிறார் கதை அப்படின்றதுக்காக தான் நான் என்ன நடந்துச்சு நானும் இங்கே சொல்ல வேண்டியதாக போச்சு. பேபி மோகன் அவர்கள் ஸ்டைலையே ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ அடுத்த கோர்ட்டு செய்தி வந்து உங்களுக்கு 24ஆம் தேதி தான் வருது. ஸோ அப்போ என்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்தா தான் தெரியும். ஓகே, அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் சித்தி செல்வி அவர்களை கலாய்க்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். ஏன்னா நிறைய கண்டென்ட் வச்சுருக்காரு டெய்லி யூடியூப் சேனலில் பேசுறதுனால. ஓகே, ஸோ நம்ம வேறு வீடியோவில் பார்ப்போம். பாய்.